அடுத்து பாருங்க, பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீட்டுல என்ன இருக்குங்க? அயனம், பயணம், சயனம். அதாவது படுத்தா நல்லா நிம்மதியா தூங்கக்கூடிய தூக்கம், போகம், காமசுகம், முதலீடு செய்து சொத்துக்கள் ஏற்படுறது, இரண்டாவது தொழில், கிளை நிறுவனங்கள், அடுத்தது போக்குவரத்து, மருத்துவம், இது எல்லாமே வந்து பனிரெண்டாம் இடத்துல இருக்குங்க. நோய்வாய்ப்பட்டு போனோம் அப்படின்னா திரும்பி வருவோமா அப்படின்னு சொல்லக்கூடியது பனிரெண்டாம் பாவகம். அப்ப இதுல நமக்கு குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா அந்த பனிரெண்டாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ மேசமும் விருச்சிகமும் பனிரெண்டாவது வீடாக வந்து அந்த வீடு முடக்கா இருந்தால் அப்ப ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பனிரெண்டாவது வீடாக மேச வீடு அமையும். தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பனிரெண்டாவது வீடாக விருச்சிக வீடு அமையும். இப்படி பனிரெண்டு பனிரெண்டாவது வீடாக மேச விருச்சிகம் வந்தால் இவங்களுக்கு உரிய கோவில் எது அப்படின்னா மயிலம் சுப்பிரமணிய சுவாமியை இவங்க தரிசனம் செய்து வழிபடும் பொழுது இவங்களுடைய இந்த பனிரெண்டாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது பாருங்க, பனிரெண்டாம் இடமாக ரிஷப வீடும் துலா வீடும் வரும் பொழுது அப்ப ரிஷபம் வந்து பனிரெண்டாம் இடமா வரணும்னா மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த ரிஷப துலாம் வந்து பனிரெண்டாம் இடமாக வரும். அப்படி வந்து அந்த வீடு முடக்காக இருந்தால் திருவேற்காட்டில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று இவங்க வழிபடும் பொழுது இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பனிரெண்டாம் இடமாக மிதுனம் கன்னி அமைந்தால் அப்படிங்கும் பொழுது கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மிதுன வீடு பனிரெண்டாவது வீடாக வரும். அதே போல துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கன்னி வீடு பனிரெண்டாவது வீடாக வரும். இப்படி பனிரெண்டாவது வீடாக மிதுனம் கன்னி அமைந்து இருக்கும் பொழுது அந்த வீடு முடக்கு ராசியாக இருந்தால் இவர்களுக்கு உரிய பரிகார தலம் திருச்சியில் உள்ள உத்தமர் கோவில். அடுத்தது சிம்ம லக்னமாக பிறந்தவங்களுக்கு கடக வீடு பனிரெண்டாவது வீடாக வரும். அப்படி பனிரெண்டாவது வீடாக வந்து அந்த வீடு முடக்கு ராசியாக அமையும் பொழுது இவங்களுக்கு உரிய கோவில் திருப்பட்டூர் பிரம்மா கோவில். அடுத்தது கன்னியா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சிம்ம வீடு பனிரெண்டாவது வீடாக வரும். அப்படி வந்து அந்த வீடு முடக்கு ராசியாக அமைந்தால் இவர்களுக்கு உரிய கோவில் மதுரை ஒத்தக்கடை அருகில் உள்ள நரசிம்மர் கோயில். அடுத்து தனுசு மீனம் பனிரெண்டாவது வீடாக வந்தால், அதாவது மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு மீன வீடு பனிரெண்டாவதாக வரும். அதே போல மகரத்துல பிறந்தவங்களுக்கு, மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு தனுசு வீடு பனிரெண்டாவது வீடாக வரும். அப்படி வந்து அந்த வீடு முடக்கு ராசியாக இருந்தால் இவங்களுக்கு உரிய பரிகார தலம் கோடியக்கரை அமுதகடேஸ்வரர் திருக்கோயில். அடுத்தது மகரம் கும்பமாக பனிரெண்டாவது வீடாக வந்தால் அப்ப கும்பத்துல பிறந்தவங்களுக்கு பனிரெண்டாவது வீடாக மகரம் வரும். மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பனிரெண்டாவது வீடாக கும்பம் வரும். இப்படி மகரம் கும்பம் பனிரெண்டாவது வீடாக வந்து அந்த வீடு முடக்காக இருக்கும் பொழுது இவங்களுக்கு உரிய வழிபாட்டு தலம் அப்படின்னு பார்த்தா திருப்புல்லானி பெருமாள்.
அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன்.